பாருங்க, நீங்கள் நல்லா பார்த்தா தெரியும். சூடான பாருங்க, நீங்கள் நல்லா பார்த்தா தெரியும். ஸோ இதுக்காகவே நிறைய பேர் வந்து இந்த வேலையை ஏன் செய்யணும் அப்படின்ட்டு பண்ண மாட்டாங்க. வேர்த்து விறுவிறுத்து நம்ம புதுசாக பண்ணுறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக தெரியுது. ஸோ நீங்கள் பாரம்பரிய உணவு அடுத்த சந்ததிக்கு நம்ம எடுத்துகிட்டு போகக்கூடிய பொறுப்பு நமக்கு கண்டிப்பாக இருக்குது.
சில ஊறுது உள்ளுக்குள்ள இந்த போறப்பு தான்.
தமிழகத்தினுடைய பாரம்பரியமிக்க Eallu mavu எப்படி இடிக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அது Eallu mavu வந்து இடிக்க போகிறோம். ஸோ அது எப்படி இடிக்க போகிறோம், எப்படி பண்ணுறோம், என்னென்ன ப்ராசஸ் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம்.
நதுதானா திரணனா நதுதானா திரணனா.
கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
எள் மாவுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆ.
எத்தனை கிலோ Eallu போட்டிருக்கீங்க?
கருப்பு எள்ளு போட்டிருக்கிறோம். 2 கிலோ எள்ளுக்கு 2 Karupatti போடணும். எள்ளை ஊற போட்டு அரிச்சு அரிச்சு துவைச்சி அரிச்சு அரிச்சு போட்டு காய வச்சு வறுத்து அதுக்கு Karupatti 3 கிலோ போடணும். மாவு ஆரி மாவு 3 கிலோ போடணும்.
அம்மா என்ன பண்ணிருக்காங்கன்னா, Eallu வந்து கருப்பு Eallu வறுத்துட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி Eallu தீட்டணும்னு சொல்லுவாங்க. அதாவது தண்ணியில ஊற வச்சு
தண்ணியை கொட்டி அரிச்சு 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 தட்டத்தில் வச்சு அது தண்ணி வடிக்கிட்டோம்னு அதை கொட்டி செக்கில் போட்டு தீட்டணும். மிக்சியில் அடித்தா தூளாக வரும், செக்கில் அடித்தா மாவாட்டம் இடிக்கலாம்.
செக்கு இல்லாத வீட்டுல என்ன பண்ணுவாங்க? மிக்சியில் அடிக்கலாம், அடிச்சாலும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கும்.
மிக்சிலேயே போட்டு மிக்சி அடித்தா பிரச்சனை இல்லை, நல்லாயிருக்கும்.
இப்ப அவங்க அம்மா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, தனித்தனியா வறுத்துட்டு இருக்காங்க. குவான்டிட்டி அதிகமா இருக்கு, ஒரு 2 கிலோவுக்கு மேல இருக்கிறதுனால ஒரே இதுல பண்ணா வந்து வறுபடாது அப்படிங்கிறதுக்காக தனித்தனியா வறுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதை முடிச்சுட்டு அடுத்த இது என்னங்கிறத பார்ப்போம். இப்போ என்ன ப்ராசஸ் போயிட்டு இருக்கு அப்படின்னா, கேழ்வரகு மாவு உப்புமா பதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம உப்புமா கேழ்வரகு மாவுல வந்து உப்புமா கிண்டுவோம்ல, அந்த பதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாவு பிணைஞ்சிட்டு இருக்காங்க. Eallu mavu வந்து 2.5 கிலோ போட்டிருந்தோம். ஸோ இது வந்து கேழ்வரகு மாவு 3 கிலோ. இது வந்து ஒரே டைம்ல வந்து பண்ணாமல் 2-3 டைமாக வந்து பார்த்தீங்கன்னா மாவு பிசைகிறோம். வறுத்த Eallu ரெடி ஆயிடுச்சு. ஏற்கனவே நம்ம Eallu mavu இடிக்கிறத பற்றி வீடியோஸ் போட்டிருந்தோம். அப்போ என்ன பண்ணோம்னா, சப்பாத்திக்கு வந்து மாவு பிசைகிற மாதிரி உருண்டையே பிடிச்சிருந்தோம். அது என்னன்னா இடிக்கும் போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கிறதுனால உப்புமா பதத்துக்கு பிடிக்கிறோம். வந்து ரொம்ப ஈரப்பதம் இல்லாம ஓரளவுக்கு நார்மலா பிடிக்கிறோம். ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா Eallu வந்து தூளா பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு வந்து பாத்தீங்கன்னா மாவா பிசைஞ்சிட்டு இருக்காங்க. போன டைம் வந்து மாவா பிசையும் போது வந்து சப்பாத்தி மாவு மாதிரி உருண்டை பிடிச்சிருந்தோம். இந்த டைம் வந்து உப்புமா பதத்துக்கு பிடிக்கிறோம். வந்து ரொம்ப ஈரப்பதம் இல்லாம உருள் இடிக்கும் போது அந்த பசை மாதிரி பிடிக்க ஆரம்பிக்கும். இப்படி பண்ணா கொஞ்சம் ஈஸியா இடிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ சந்திராயில் ராக்கெட் விடுறதை விட இது இந்த எள்ளு மாவு இடிக்கிறதோட ப்ராசஸ் பயங்கரமான ப்ராசஸ் இருக்கும் போல் இருக்கு. அவ்வளோ ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. சார் நார்மலாக வந்து சிட்டியில் இருக்கிறவங்க கண்டிப்பாக இது பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். பழைய ஆளுங்க வில்லேஜில் இருக்கிறவங்க மட்டும்தான் இதை பண்ண முடியும். அதுதான் இதோடைய ஸ்பெஷலே, இந்த எள்ளு மாவோட ஸ்பெஷலே. ஸோ தூள் செய்யப்பட்ட மாவு பார்த்துட்டு இருக்கீங்க. இது வந்து Eallu மாவு. ஸோ அது கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சியில் எந்த அளவுக்கு அரைப்படுதோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பவுடர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது பெரிய ப்ராசஸ், கொஞ்சம் பொறுமையாக தான் பண்ண முடியும். ஸோ Karupatti கொஞ்சம் ஸ்வீட் கம்மியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து 600 கிராம் ரெண்டு வந்து 1 200. ஸோ இந்த டைம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கோம், ஸ்வீட் கொஞ்சம் கம்மியாக இருக்கணுங்கிறதுக்காக போட்டிருக்கோம். இது கருப்பட்டினா பனங்கருப்பட்டி, பனை மரத்துடைய Karupatti. எத்தனை டைம் இடிச்சாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்கஷன் வந்து பயங்கரமாக போயிட்டு இருக்கு. நான் முன்னாடி சொன்ன மாதிரி ராக்கெட் ரகசியம் மாதிரியே போயிட்டு இருக்கு. பிசைஞ்சு வச்சிருந்த கேழ்வரகு மாவை இட்லி சட்டியில அப்படியே வேக வைக்கிறாங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி முதல்ல வந்து ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருந்தோம் ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி. அதை வந்து சப்பாத்தி மாவு மாதிரி உருண்டை பிடிச்சி பண்ணோம். இது வந்து பார்த்தீங்கன்னா உதிரியா போட்டிருக்கோம். இடிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கிறதுக்காக அந்த ப்ராசஸ் கொஞ்சம் மாத்திருக்காங்க. அப்படி மூடி போட்டு மூடிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக 3 Karupatti நான் தப்பாக சொல்லிட்டேன். இங்கே ஒரு Karupatti உடச்சி வச்சிருக்கோம். இது பெரிய Karupatti, இது 1 கிலோ Karupatti. 600 கிராம் Karupatti ஒன்று உடச்சிருக்கோம். இன்னொரு 600 கிராம் Karupatti இங்கே இருக்கு. அப்போ வந்து 2 200. ஓகே, இடித்த கருப்பட்டியே ஒரு இதில் பாத்திரத்தில் போட்டு வைக்கிறோம். இங்கே வந்து ராகி மாவு வந்து கேழ்வரகு மாவு அங்கே வெந்துகிட்டு இருக்கு. ஸோ நிறைய வீடுகளில் இதெல்லாம் இருக்கான்னு தெரியல, இந்த உரல் அம்மியெல்லாம் இருக்கான்னு தெரியல. கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய வீடுகளில் கண்டிப்பாக இருக்கும். ஸோ நகரங்களில் இருக்கக்கூடிய வீடுகளில் சின்னதாக வச்சுருப்பாங்க. இல்லைன்னா மிக்சிலையும் கிரைண்டர்லேயும் வச்சு இது பண்ணிக்குவாங்க. அந்த கேழ்வரகு மாவு வந்து வெந்துடுச்சுன்னா அதை கொண்டு வந்துட்டு இதில் போட்டு மூணையும் இடித்தா இந்த ப்ராசஸ் முடிஞ்சிடும். உலக்கையை வந்து க்ளீன் பண்ணிட்டுருக்காங்க. களத்தில் இறங்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், ஏறக்குறைய வந்து 20 மினிட்ஸ்க்கு மேலே வெந்துருச்சு. ஸோ இது ஈரப்பதமாக இருக்குது. தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால பார்க்குறதுக்கு வர வரன்னு தெரியுது. நசுக்கி பார்க்க போகிறாங்க. நசுக்குனா கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம்.
போதுமா?
ஸோ நசுக்குனா ஈரப்பதம் இருக்குது கொஞ்சம், அதனால் ஓகே அப்படின்ட்டாங்க. ஸோ அடுத்த ப்ராசஸ் போக போகுது. உரலும் உலக்கையும் ரெடி. ஸோ மாவு ரெடி பண்ண போகிறோம். இடிக்கிறதுக்கு தயாராகிட்டாங்க. நுணுக்குன Eallu mavu, இது கேழ்வரகு மாவு கையில் வச்சிருக்கிறது. ஸோ அந்த Eallu mavu வந்து போடுறாங்க. மிக்சியில் போட்டு நுணுக்குன எள்ளு தூளை போட்டுட்டாங்க ஃபஸ்ட்டு. சூடான கேழ்வரகு மாவையும் அந்த இட்லி சட்னி போட்டு வேக வச்ச கேழ்வரகு மாவும் மேலே போட்டாச்சு. என்ன பண்ணுவாங்கன்னா Karupatti போட்டு நுணுக்குவாங்க. மூணையும் மிக்ஸ் பண்ணால் உங்களுக்கு இந்த ப்ராசஸ் முடிஞ்சிடும்.
ஃப்ரெண்ட்ஸ், எள்ளு மாவையும் இந்த கேழ்வரகையும் போட்டாச்சு. இப்போ வந்து அடுத்து Karupatti போட்டோம். ஸோ Karupatti போட்டு இப்போ இடிக்க ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ Eallu, கேழ்வரகு, Karupatti, ஸோ மூணும் இப்போ மிக்ஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ இடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ அதனாலேயே வந்து நிறைய பேர் பண்ண மாட்டாங்க, இந்த வேலையை யார் செய்கிறா அப்படின்ட்டு. ரொம்ப டஃப்பாக இருக்குது, பசை மாதிரி பிடிக்குது. ஸோ நானும் கொஞ்ச நேரம் ட்ரை பண்ணேன். பாருங்க, நீங்கள் நல்லா பார்த்தா தெரியும். ஸோ இதுக்காகவே நிறைய பேர் வந்து இந்த வேலையை ஏன் செய்யணும் அப்படின்ட்டு பண்ண மாட்டாங்க. ஒரு வழியாக ப்ராசஸ் முடிஞ்சிச்சு. முடிஞ்சிட்டு இப்போ எடுத்து வைக்கிறோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு கை வைக்காமல் ஏதோ கரண்டி, ஸ்பூன் அந்த மாதிரி யூஸ் பண்ணி சாப்பிட்றது கெட்டு போகாது. அப்படியே வேர்த்து விறுவிறுத்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஸோ உலக்கு பிடிச்சி அடிச்சதுனால அவ்வளோ வேர்த்து விறுத்துச்சு. ஸோ இந்த அளவுக்கு வந்து டெய்லியும் இந்த மாதிரி வேலை செஞ்சோம்னா உடம்பு அப்படியே சூப்பராக இருக்கும். ஸோ அந்த காலத்தில் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நம்ம புதுசாக பண்ணுறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக தெரியுது. ஸோ நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தமிழ் பாரம்பரிய உணவை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நிச்சயமாக இது ஒரு புது அனுபவத்தை கொடுக்கும்னே சொல்லலாம். இந்த பாரம்பரிய உணவை அடுத்த சந்ததிக்கு நம்ம எடுத்துகிட்டு போகக்கூடிய பொறுப்பு நமக்கு கண்டிப்பாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இது ரொம்ப சுவை மிகுந்த ஒரு உணவுன்னே சொல்லலாம். ஸோ அனைவரும் வாய்ப்பு இருந்தால் இது முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படியே ஆலில் செட் பண்ணுங்கள். Thank you.